திரு தங்க வரதராஜன், சரவணன் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டும் திரு மதுக்கூர் ராமலிங்கம் முன்வைத்த குற்றச்சாட்டு, இந்த வழியாக புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் நடக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்குமான பதில்.
அது திமுக இந்த பிராமணனை துவேஷம் பண்ணலன்னா அவங்களுக்கு தூக்கம் வராது. அதாவது துவேஷம் பண்ணியே பண்ணியே ஒரு பழக்கப்பட்டவங்க. அதனால வந்து எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா அவங்களை வந்து அப்படி கொண்டு வச்சு ஒட்டுமொத்த இந்து மதம் கொண்டு வச்சு அவங்கள சிறுமைப்படுத்துறது. அதான் சொல்றோம், யூதர்கள் எந்த அளவுக்கு வந்து இந்த உலகத்துல வந்து சித்திரவதைப்பட்டார்களோ அதனால திமுக பிராமணர்களும் சித்திரப்பட்டார்கள். இப்ப இந்த சித்திரவதை சரவணன் செய்யணும்னு நினைக்கிறாங்க, திமுக செய்யணும்னு நினைக்கிறாங்க. ஒண்ணும் கிடையாது. நான் என்ன கேட்கறேங்க,
இல்ல, உரிமையை கேட்பது சித்திரவதையா?
கேள்விக்குள்ள இடைவெளி முடிச்சு போறீங்க. நான் சொல்றேங்க, தமிழ்நாடு
உரிமையை கேட்பது சித்திரவதையான்னு சொல்றேன். உரிமை குரலை கேட்பது சித்திரவதை அப்படின்னா பாஜக வந்து உயர் ஜாதி இந்துக்களுக்கான கட்சி, அதுல மாற்று கருத்தே கிடையாது.
சரவணன், நீங்க பேசுற நாங்க 104 சார்.
அதைத்தான் நீங்கள் மீண்டும் மீண்டும் திருப்பி திருப்பி ரீஇட்டரேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
நான்
முடிச்சிட்டோம்.
சரவணன் இங்க பாருங்க,
ஒவ்வொரு விஷயமாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருக்கட்டும்,
இல்ல, அவருடைய இணைப்பிலையும் கொஞ்சம் கோளாறு
நீங்க புலி
கேஸ்ட் சென்சஸா இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும், சிலபஸா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும்
இருக்கு சரவணன், முடிச்சிட்டோம்.
நான் நேரடியாக வந்து பேசுறேன்
இதைத்தான் மீண்டும் மீண்டும் முன்னிறுத்த விரும்புகிறீர்கள்.
இல்ல இல்ல, அவருடைய
சரவணன், நான்
இன்டர்ஃபியர்
இணைப்பிலையும் கொஞ்சம்
நேரடியாக வந்து
பண்ணுவாரா?
கோளாறு இருக்கு, முடிச்சிட்டோம்.
பேசுறேன்.
அவர் பேசுற போது இவரை பேசாம இருக்க சொல்லுங்க.
சரவணன் சரவணன்
எஸ், நான் அதான் சொல்லிட்டு இருக்கேன் சார், முடிச்சிட்டோம்.
அப்ப நாங்களும் இன்டர்ஃபியர் ஆகும். அப்புறம்
சரவணன்
தங்க வரதராஜன் பேசுங்க.
இல்ல வெரி பாலாஜி ஹலோ,
தங்க வரதராஜன் நீங்க தான் தொடரலாம்.
இல்லைங்க, நெறியாளர் கட்டுப்படுத்தணும்.
நான் பேசி சொல்லிட்டேன் சார்.
அதாவது அவர் கருத்து சொல்றாரு, அதுக்கு பதில் நான் பேசக்கூடாது. அவர் அரங்கத்துல இருந்து பேசுறாருன்னா எனக்கு அது என்ன சகிப்பு தன்மை இல்லைன்னா என்னது நான் கேட்கிறேன். உங்க கருத்து குற்றச்சாட்டு வைக்கிற பதில் சொல்ல விடுங்க.
பேசுங்க, உங்களுக்கான நேரம் தான், நீங்க தொடருங்க.
சர்வாதிகாரமா இருந்துக்காதீங்க, சர்வாதிகாரம் பத்தி வச்சுக்கூடாது நீங்க. நான் என்ன சொல்றேன் சார், நாங்க வந்துங்க தேசிய கல்விக் கொள்கை வந்து எப்படிப்பட்ட நடத்துறோங்கிறத, எந்த மாதிரி பண்றோங்கிறத, எந்த மாதிரி பிஎம்சி ஸ்கூல் எல்லாத்தையும் நாங்க தெளிவா கொண்டு வரோம். எங்களுக்கு வந்து எப்ப பார்த்தாலும் காயமயமாக்குது சார். நான் சொல்றேன், இன்னைக்கு தமிழ்நாட்டு பள்ளிக்கூடத்தை குழப்பம் வரும், இருந்துகிட்டே இருக்கும். எப்ப தெரியுமா ஆரம்பிச்சிருச்சு? இவர் சந்திர கமிஷன் அறிக்கைன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, சந்திர கமிஷன் அறிக்கை, அதெல்லாம் குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. இப்ப சரவணன் என்ன சொல்றாரு, நாங்க வந்து இந்த இந்துக்களுக்கு தான் சார், ஒட்டுமொத்த இந்துக்களுக்கு பாஜக RSS பாதுகாவலா இருக்க முடியும். திமுகவோ மத்த இடதுசாரிகளோ காங்கிரஸ் இருக்க முடியாது. பாலுக்கு வந்து பூனை காவலா இருக்க முடியுமா சார்? பாஜக தான் சார் இருக்க முடியும். அதனால உங்களுக்கு அதை பத்தி இந்துக்களை பத்தி பேசுறது உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. நாங்க நீங்க பூனுக்கு பாலுக்கு பூனை நீங்க இருக்கிறதா இருக்க முடியாது. பாஜக RSS இருக்க முடியுங்கிறத வலிமையான கருத்து.
மாணவர்கள் மத்தியில சாதி மத ரீதியிலான மோதல்கள் ஏற்படுகிற போது அதை எப்படி தடுக்கலாம், அதற்கான நன்னெறிகளை வகுப்பது எப்படி, அதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படிங்கிற நீதியரசர் சந்துருவனுடைய அந்த அறிக்கை நீங்க இதெல்லாம் பண்றதுக்கு காரணமா இருக்குங்கிற அளவுக்கு சொல்ல வரீங்களே.
ஆமா, அப்ப என்னது, ஒரு கயிறு கட்டிட்டு போக கூடாது. நான் ஒரு கோயில், நான் திருச்செந்தூர் கோயில் போயிட்டு போவேன், எனக்கு கையில கயிறு கட்டிட்டு போவேன். நீங்க வந்து கட்டிட்டு போக கூடாதுங்கிறீங்க. ஒவ்வொரு மாதம் ஒரு அடையாளத்தை வருவான். நீங்க போய் தைரியம் இருக்குதா உங்களுக்கு? சில்வர் போட்டு போற சொல்ல முடியுமா? இல்ல நீ வந்து வேற ஏதாவது இஸ்லாமிய மத இதை கொண்டு வந்தா அதை எடுத்துட கூடாதுன்னு சந்திர பரிந்துரை பண்ணிருக்காரா? அதுதாங்க சொல்றேன், இந்த குழப்பமே வந்து பாத்தீங்கன்னா இந்துக்களிடையே ஜாதி குழப்பத்தை மத குழப்பத்தை ஏற்படும் நாலு அரசாங்கம். கிறிஸ்தவ அடையாளங்களை அழிச்சுன்னு குறிப்பிட்டிருக்காரா? இல்ல இஸ்லாமிய அடையாளங்கள் அழிச்சுட்டு சொல்லி தைரியம் இருக்குது அவருக்கு? இதெல்லாம் செய்யலுங்க. இதைதானே பாஜக கேட்கின்றது. அதனாலதான் சொல்றேன், கல்வியில தமிழ்நாட்டை குழப்பத்தில் நான் சொல்றேங்க, நான் கேட்கறேங்க, நீங்க கல்வியில வந்து உயர்கல்வியில நீங்க மூணாவது இடத்துல இருக்கீங்க. நான் சொல்றேன், 100 விழுக்காடு இருந்து எல்லா பள்ளிக்கூடத்தாங்க. இங்க ஆரம்பம் இன்னைக்கு 600 பள்ளிக்கூடத்துலங்க 10 மாணவர் கீழே படிக்கிறவங்க இருக்கிறாங்க. இது யாருங்க காரணம்? அப்ப அதெல்லாம் வந்து அதெல்லாம் பெருமைப்பட்டிக்க மாட்டீங்களா? அது உங்களுக்கு வந்து பெரும், அது வந்து பெருமையா உங்களுக்கு? 10 மாணவர் மட்டும் ஒரு அரசாங்கத்தில் இருக்குது. நீ பல பள்ளிக்கூடத்துல வந்து 200 மாணவர் இருக்கிற இடத்துல 2 ஆசிரியர் தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் உங்க நிர்வாக கோளாறு. நான் வந்து ஃபர்ஸ்ட் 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 சொல்லு சார்.
ம் நீங்க
முழுமையா 100 விழுக்காடு
விழுக்காடு வாங்க தமிழ்நாடு வரணும் தான் நாங்க சொல்றோம்.
நிர்வாக குளறுபடிகளை பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்க சுட்டி காட்டுங்க, அதை சரி பண்ணுங்கிற கோரிக்கையை வைங்க. ஆனா அதே நேரத்துல இப்போ mahavishnu மாதிரியான நபர்களை ஆதரிப்பது, அவர்களை தாங்கி பிடிப்பது அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கேள்விகளை எழுப்புறாங்க.
அதுதான் சொல்றோம், நாங்க மாற்று கருத்து கிடையாது. நீங்க இப்பயும் நாங்க என்ன சொல்றோம், எந்த இடத்துல தேசிய
mahavishnu மாதிரியான நபர்கள் மூலமாக புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வர பாக்குறீங்களான்னு கேட்கிறாங்க.
சார்
அந்த கேள்விக்கான பதில் சொல்லிருங்க.
எங்க நாங்க ஆரம்பத்தை சொல்லிட்டாங்க.
ம்
நான்
மகாவிஷ்ணு பேசக்கூடிய மாற்றுத்திறனாளி பத்தி பேசியோ, அடுத்தவங்களுடைய உடல் தோட்டத்தை பத்தி பேச வன்மையா பாரதிய ஜனதா கட்சி கண்டிச்சிருக்கு.
ம்
மகாவிஷ்ணுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அதே சமயத்தில் நம்ம பேசின ஆன்மீக விஷயங்களை வந்து அந்த மாணவர்கள் வந்து மாணவிகளை ஏற்றிருக்காங்கன்னு நான் சொல்றேன் தவிர நாங்க இதை கண்டிக்கிறோம்னு சொல்றோம்.
ம்
எந்த இடத்துல ஏற்கிறோம்? அதுக்கு அவங்க மகாவிஷ்ணுக்கும் இந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன இருக்குது, பிஎம்சி பள்ளிகளுக்கும் என்ன இருக்குன்னு கேட்கிறேன். கிடையாதுங்க. இவர்களுடைய முழங்காலுக்கும் மொட்டை தலைக்கும் இது முடிச்சு போடணும் இவர்களுக்கு. அதுதான் இவர்களுக்கு, அதுதான் இவங்க காட்டுறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
இல்ல, ஆன்மீக பேச்சாளர்கள் அரசு பள்ளிகள் நுழையிறதனுடைய பின்னணியில இப்படி இதை ஆதரிப்பதன் மூலமாக பாஜக இதுல அரசியல் செய்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஏன் மோட்டிவேஷனல் ஸ்பீச் வந்து இப்ப இவர் போனாரு சர்ச்சை ஆயிட்டு, இதுக்கு முன்னாடி போனாரு சர்ச்சை பேச்சு பேசியிருக்கிறாரு, தப்பு.
வரேன். ம்
அதே போல இதுக்கு முன்னாடி ஆன்மீக மோட்டிவேஷனல் ஸ்பீச் யாருமே இப்ப பேசலையா? அரசாங்கம் அனுமதிக்கலையா? உதாரணத்துக்கு சொன்னார்னா சகோதரர் ஸ்ரீராம் சார் சொன்னார் இல்லையா, லயோலா கல்லூரியில அந்த பாதிரியார் ஜோ அருண் பேசுற வீடியோ பாருங்க. அவர் என்ன சொன்னார், 1வது இருந்து 12வது வரலும் வந்து நான் வந்து மறைமுகமாக என்ன பண்ண முடியுமோ இல்ல அதுதான்
ம் இல்ல, அதுதான் சுட்டி காட்டுங்க, நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாரு.
அது மட்டும் நாங்க ஏங்க சுட்டி காட்டணும்?
எங்க சார் அதெல்லாம் எங்க அதெல்லாம் விவாத பொருளா வர்றது கிடையாது.
நீங்க தான் மதச்சார்பற்ற அரசாச்சே, அதை நீங்களே இல்ல பண்ணிருக்கணும்.
இல்ல அதெல்லாம்
சரி,
ஏன்னா
அதுக்கு மட்டும் எதுக்கு சுத்தி காட்டணும்?
முடிக்கட்டும்.
எந்த விதமான
அது என்ன எண்ணம்?
சரி
தவறான கருத்துக்கள் எதுவுமே கிடையாது.
அதை நீங்க முதல்ல எப்படி அலோவ் பண்ணீங்க?
சரி
எந்த விதமான தவறான கருத்துக்களும் கிடையாது.
அதை நீங்க முதல்ல எப்படி அலோவ் பண்ணீங்க?
சரி,
அதுதான் ஒரே காரணம்.
அதை முதல்ல நம்ம ஏன் சுத்தி காட்டணும்?
ஓகே,
அதை நீங்க ஏன் முதல்ல அலோவ் பண்ணீங்க?
அதுதான் தவறான கருத்துக்கள் எதுவுமே இல்லை.
சரி, முடிங்க தங்க வரதராஜன்,
தவறான கருத்துக்கள் இல்லை.
அதை நீங்க ஏன் முதல்ல அலோவ் பண்ணீங்க?
முடிக்கட்டும். ம்
இல்ல இது திமுக அதை பத்தி எதிர்வினையாற்றுவீங்களா? நீங்க அதை பத்தி கண்டிச்சிருக்கீங்களா? இல்ல கண்டிக்க போறீங்களா? ஒண்ணுமே கிடையாது. ஒண்ணு நீங்க தான் சப்பு கட்டு கட்டுவீங்க. அதனால 140 கோடி மக்கள் ஒன்னா பாருங்க. நாங்க வந்து இதெல்லாம் சொல்லுங்க, தெளிவா சொல்லிட்டோம். எங்களுடைய நிலைப்பாடு இதுதாங்க. அதே போல இன்னைக்கு தேசிய கல்விக் கொள்கையா இருக்கலாம், இதா இருக்கலாம்.
சரி. ம்
மாணவர்கள் ஏழைப்பட்ட கிராமப்புறத்துல ஏழை மாணவர்கள் பல மாணவர்கள் இன்னைக்கு வந்து பாருங்க, சிபிஎஸ்சில யார் படிக்கிறா?
ம்
இன்னைக்கு பெருவாரி அமைச்சர் வீட்டு பிள்ளைங்க ஏன் சிபிஎஸ்சி பாடத்துல 3வது மொழி போறாங்க?
ம்
அதே பாருங்க, அந்த ஏழை மாணவருக்கு வரக்கூடாதுன்னு திமுக அரசு நினைக்கிறதா இல்லையா?
சரி, ஓகே.
வர படிக்க கூட நினைக்கிறாங்களா இல்லையா? இது அநியாயம் இல்லையா?
சரவணன் பதில் சொல்றேன்றாரு.
அபத்தம் இல்லையா?
இல்ல
இது ஒரு வகையான தீண்டாமை இல்லையா?
சரி, நான் ஒவ்வொருத்தருடைய கருத்தா வாங்கிறேன், நேரம் குறைவா இருக்கு.
மாணவர்கள் மீதான தீண்டாமை இல்லையா?
ஒவ்வொருத்தர்.
இல்ல இல்ல இதே ஒரு சின்ன இதுதான். சிபிஎஸ்சி பள்ளிகளில் இவங்க படிக்கிறாங்க அவங்க படிக்கிறாங்கன்றாங்க.
ம்
ஆங்கிலமே இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய எந்த பாஜகவுடைய தலைவருடைய வீட்டு பிள்ளையாவது இந்தியாவில் படிச்சுட்டு இருக்காங்களா?
நாங்க எங்கேயுமே சொல்லலைங்க
எல்லாம்
சரி
சார்.
ஆக்ஸ்போர்ட்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
மூணாவது மொழி எந்த மொழியா இருக்குல்ல நாங்க சொல்றோம்.
ஆக்ஸ்போர்டு, கேம்பிரிட்ஜு,
சரி,
நாங்க மூணாவது
ஹார்வர்டு
ஓகே, நம்ம
மொழி எந்த மொழியா
எல்லாம்.
தலைப்புக்குள்ள
என்ன
இருக்குல்ல சொல்றோம் சார்.
பேசுவோம்.
காரணம்? என்ன காரணம்?
இங்க கூட தான் சிங்கப்பூர்ல
நாங்க வந்து எந்த மொழியா
என்ன காரணம்?
படிக்கிறாங்க,
இருக்குல்ல சொல்றோம்.
சரி
இங்க கூட ஆஸ்திரேலியால
என்ன காரணம்?
காவிரி கட்டாயம் சொல்றோம் நாங்க.
படிக்கிறாங்க,
உங்களுக்கு ஆங்கிலம் தேவை,
சரி, பேசலாம், தலைப்புக்குள்ள
பசங்கள்லாம்
உங்களுக்கு
பேசலாம், நம்ம தாண்டி போக வேண்டாம்.
மேல மேல படிக்கிறாங்க.
ஆங்கிலம் தேவை.
யார் அரசு கல்லூரியில
நான் பேசலாம்
அப்போ
படிக்கிறாங்க?
திரு, பேசலாம் பேசலாம்.
நாங்க ஆங்கிலம் தேவைன்னு தானே
யார்
திரு தீபக்
சொல்றோம்.
அரசு பள்ளிக்கூட சேர்த்துருங்களேன் பார்க்கலாம்.
குறுக்கிட விரும்புறீங்க, சுருக்கமா சொல்லிடுங்க.
அதாவது பிஜேபி கிட்ட ஒரு கேள்வி கேட்க
உங்களுடைய
நீங்க பதில்
விரும்புறேன்.
நிர்வாகித்த
சொல்லிடுங்க.
இல்ல நீங்க.
பள்ளிக்கூடத்துல.